இன்னொரு மூணாவது பாட்டு அது இன்னைக்கு யுவாரதி ரெண்டாயிரம் பாட்டுல வந்து நிற்கிறார் எனக்கு மூணாவது பாட்டு அது வந்து யுவாரதிக்கு எனக்கு தெரிந்த வரையில் சென்னையில் மூணு வீடு இருக்கு சரியா இல்ல அதுக்கப்புறம் ஒரு வீடு கூடிதான் மகிழ்ச்சி நான் சொல்றது இந்த இருபது ஆண்டு காலத்தில் நாங்க ரெண்டு பேருமே வெற்றி பெற்ற வழி என்னன்னு ரெண்டு பேர் ரொம்ப பிரமாதம் இருக்கும் ரெண்டு பேர் நல்ல பணம் சம்பாதிச்சிருக்கோம் ரெண்டு பேர் ஒழுக்கமான வகையில் பணம் சம்பாதிச்சிருக்கோம் அதை விட முக்கியம் ஒருவரிடம் ஒருவர் இத்தனை ஆண்டு காலத்தில்

பணம் சுலாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னான்னா அவங்க ஃபோன் நம்பரை காண்டாக்டில் டெலிவரி அவனோட பழக்கம் வச்சிக்காதீங்க இங்கே பணம் மட்டும்தான் நீங்கள் நேர்மையாக இருக்கிற வாழ்வை வெளில செய்யும் பணம் இல்லைன்னா உங்களோட சண்டையில் முத முதல் என்ன சொல்லுவாங்கன்னா அவன் கிடக்கா வெறும் பயம் பண்ணும் சண்டைக்கு போகாமே உடத்தோக்கடிச்சிருவான் அந்த எண்ணமே உங்களை அறுத்துடும் இல்லையா வெள்ளுவர் அதனால தான் செய்வேப்படலைங்கிற

வெளியூர் வந்த வந்ததுனால கொஞ்சம் தாமதமாயிருச்சு தாமதமாக எவ்வளோ பேர் மேல மேலே லிஸ்ட்ல யாரெல்லாம் இன்னும் பேச முடியல ஏன்னா நான் பதறதில்லை யூடியூப் இருக்க ஆளுக்குறான் அதை பட்சா நேரம் உங்க மணி தான் இருக்காங்க உங்க மணிக்கு ஒவ்வொரு ஆளா மைக்கப்படுங்க ஆரம்பிச்சிருவாங்க ரொம்ப முக்கியம் ஐயா பாலகிருஷ்ணன் அவருடைய பேச்சு அதனால நம்ம நேரத்தை சுற்றி பேசணும் இந்த வடிவமைக்கும் போது இந்த விவகாரம் கூப்பிட்டுருக்கேன் பாரதி எல்லாரையும் உட்கார வச்சுங்க பார்த்தோன்னே டயர்டாயிரும் அதனால கீழே உட்கார வைக்கலாம் ஆனா ஒரு சிக்கல் மன்றத்துல நீங்க பேசுறவங்களை கீழே உட்கார வச்சாலே அருங்க நிறைஞ்சிரும் அதுக்கப்புறம் மற்றாரலாம் எங்க உட்காருவாங்க இவ்வளவு பேரை கூப்பிட்டு அப்படின்னு இன்னைக்கு நேற்று எனக்கு போன் பண்ணி நீங்க வீட்டுல உங்க மனைவி எல்லாரையும் கூப்பிடுவாங்க அப்படின்னு இலக்கிய விழாக்களுக்கு மனைவியை கூப்பிட்டு போய் அப்புறம் வீட்டில் போய் இந்த பேசி தொடர் யோசனை இதுதான் அவர் கூப்பிட்டுருக்காரு கூப்பிட்டுருக்கும் போது அதை சொல்லணும் நம்ம அப்படின்னு தான் மனைவி சொன்னேன் ஒரு யோகாதி கூப்பிட்டுருக்காரு வாங்கினீங்க என்ன நான் அவங்க கேட்டாங்க யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு நான் எல்லாரையும் சொன்னேன் எல்லாரையும் சொல்லணும்னா வந்து பெருமாள் பொருள் வர்றாரு அப்படின்னு கேட்டேன் ஏன்னா அவங்க இப்போ பெருமாள் பொருள் படிச்சுட்டு இருக்கிறதுனால பெருமாள் பொண்ணுறான் அவரை தான் நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் அவர் ஒருத்தர் மட்டும்தான் வரல மற்ற எல்லாரும் வர்றாங்க சொல்லியிருந்தேன்னா முதல்ல யோபாதி அவரையும் கூப்பிடுவார் அப்படின்னு சொன்னால் அது மாதிரி இப்படி அரங்கு நிறைந்து மேடை நிறைந்து இவ்வளவு பேர யோகாதி அன்பு செலுத்தி கூப்பிட்டு ஒரு புத்தகம் எடுத்துவது மைக்கிற நம்ம வந்து கியராஜன் குமார் மாதிரி ரகசியமாக சொல்ல போறோம் மோடி பேரு தான் சொல்ல போறோம்

எனக்கு இது ரொம்ப நிறைய முன்னெடுப்பு இருக்குதுனால அதுவும் கவிஞர் என்ன அந்த அளவு தான் இன்னைக்கு வர்றாருன்னு நான் முடிவு வேண்டேன் ஏன்னா அவரோட ரெண்டு மூணு திரு போய் மாட்டியிருக்கேன் நான் அதனால் சரி இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் இருந்த பொழுது இந்த புத்தகத்தில் ஒரு சூட்சமாக இருக்குது ஏன்னா இங்கே எல்லாருக்கும் கொடுத்த புத்தகம் இல்லை அதில் வந்து நம்ம ஐயா ஆறு பாலகிருஷ்ணன் முன்னுரை கிடையாது இன்னைக்கு வெளியிட்ட புத்தகத்தில் தான் ஆறு பாலக்ஷன் முன்னுரை இருக்குது அதனால் நான் வந்து நினைச்சேன் புத்தகத்தை வெளியிட்ட புத்தகத்தை எடுத்து ஆறு பாலகிருஷ்ணன் முன்னுரை முன்னால் படிச்சிருவோம் அப்படின்னு இங்கே உட்காந்து நான் அதை படித்தேன் இந்த புத்தகத்துடைய மிகச்சிறந்த மதிப்புரை என்பது ஐயா பாலகிருஷ்ணனுக்கு அது நம்ம திருப்பி திருப்பி ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களை பற்றி பேசும் இடம்லாம் என்ன முக்கியமானதை சொல்லணும்னா ஐஏஎஸ் தேர்வை இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழில் எழுதி தேர்வானவர் ஐஏஎஸ்னா இன்னொன்று இங்கிலீஷ் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இங்கிலீஷ் அவசியம் இல்லை அவரவர் அவரவர் தாய்மொழிகளை இந்த நாட்டில் எழுதலாம் பதினாலு மொழி இருக்கு பதினாறு தான் இப்போ மொழி பதினாலு அங்கே ஒரு மொழி அதில் அலுவல் மொழி

விளாவதியாக எழுதிட்டு ஏன்னா எனக்கு சங்க பாடல்களை பற்றி நான் ரொம்ப ரசித்து படித்தது ஒன்று பாலகிருஷ்ணன் சார் இருந்தது இன்னொன்று வந்து நம்ம வழக்கறிஞர் பிரபு எழுதின நுண்ணினும் சிறந்த புத்தகம் அது ரெண்டு வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப எளிதாக ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப நம்ம ரசிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல அது நடுவில் வரணும்ல நீங்கள் பிரபு ராஜதுரை புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சு பிடிக்க சீமானாய் பிடித்த கதையாகி விட்டது அது பத்தியெல்லாம் இப்படி சிரிக்கிற இவன் தப்பா சொல்றேன் சிரிக்கிறீங்க பிள்ளையார் பிடிக்க சீமானை விட்டு சொல்ல கதை இருக்கும் அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க என்னன்னா நீ எப்ப சிறந்த வாசனை அப்படின்னா ஒரு சென்டென்ஸ்ல பல வார்த்தைகளை ஜம்பிள் பண்ணிருக்கணும் ஜம்பிள் பண்ணதுக்கு அப்புறம் உன்னால அந்த வாசகத்தை முழுமையா படிக்க முடியும்னா நீ ஒரு நல்ல வாசகம்னு அர்த்தம் அந்த மாதிரி நான் ஜம்பிள் பண்ணி சொல்றேன் ஆனாலும் புரிஞ்சு சிரிக்கிறீங்க வருவீங்க அப்ப எல்லாருமே மைண்ட் இருக்கு அது போல இருக்கும் அப்படி யூகாக்கியுடைய புத்தகத்தை ஒரு சங்க பாட்டை பற்றி எழுதிய புத்தகம்ன்றது அது வந்து ரொம்ப பிரமாதம் அவர் நண்பர்கள் சொல்றாரு அது வந்து என்ன அப்படின்னா இது உலகில்லை அவர் கொஞ்சம் ரசிச்சிருக்காரு ரசித்ததை கூட எழுதுறாரு நான் இதை ரசித்தேன் நான் இதை ரசித்தேன் இது நல்லா இருக்கு இது நல்லா இல்லை இது பிடிச்சதுன்னு சொல்லி இது பிடிச்சலன்னு சொல்லிக்கிட்டே வராது அதன் வழியாக நம்மளை அந்த புத்தகத்தை படிக்க கூப்பிட்டு போகிறேன் இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகம் வாங்குறவன் நிறைய படிக்கிறவனா இல்லை நிறைய வாங்குறவன் எந்த புத்தகம் பார்த்தாலும் படிக்கிற ஆசருக்கும் ஆசருக்கு புத்தகத்தை வாங்குறேன் சங்கமும் வாங்கி வச்சிருக்கேன் ஒன்னு பத்தாதுன்னு அலுவலகத்தில் ஒரு செட்டு வீட்டில் ஒரு செட்டு ரெண்டு வாங்கி வந்து பத்து பாட்டு எட்டு தொகை புறந்தொகை அது இது எல்லாம் படிச்சு வச்சிருக்கான் போல களி தொழிற்கு நினைச்சிட்டு போயிடுவோம் கேட்க மாட்டான் அவன் படிச்சது இல்லை அவன் படித்தது கேட்பான் அவன் கேட்க மாட்டான் ஆனா இன்னைக்கு யுவபாதிடைய புத்தகத்தை படித்ததன் விளைவாக அவர் எந்த பாட்டையுமே முழு பாட்டு போடலுக்கு ஒரு சங்க பாட்டு கூட முழுமையான பாட்டு இருக்காது அந்த பாட்டு இப்படி தொடங்கும் அது இத்தனாவது பாட்டு இது கலித்தொகையில் வருது இது குறுந்தொகையில் வருது அப்படின்னு சொன்ன உடனே முதன்முறையாக ஒரு புத்தகங்களை மாதிரி இருக்க சங்க ஒன்று எல்லாத்தையும் கலித்தொகையும் குறுந்தொகையும் எடுத்து அந்த புத்தகத்தை படித்து ஆனால் இந்த பாட்டு இவ்வளோ பிரமாதமான பாட்டா அப்படின்னு மறுபடியும் யோகபாரதி படிக்க வந்து அந்த வேலை இருக்குல்ல அதைத்தான் இந்த மேல்கணக்கு செஞ்ச மிகப்பெரிய வேலையாக நடக்கும் மொத்தத்தையும் பாட்டு சொல்லி ஒரே சொல்ல வேண்டியது இல்ல அந்த இடத்துல அப்படி இருக்கு சொல்லிட்டு போனா அதை எடுத்து படிச்சிட முடியும் இல்லையா அப்படி படிக்கிற வாய்ப்பை யுவ பாரதியத்தை பொறுத்தவரை நம்ம எல்லாருக்கும் தர்றாரு அதுல அந்த முன்ன சொல்ற பாட்டெல்லாம் எழுதிட்டு பாலகிருஷ்ண சொல்றாரு நான் முதல்ல அத்தியாயம் முடிஞ்ச உடனே அப்படியே உறைஞ்சு போயிட்டேன் உறைஞ்சு போயிட்டு மறுபடியும் முதல் அத்தியாயத்தையே படிக்க ஆரம்பிச்சேன் இந்த பேர் பேச்சாளர்கள் இருக்கும் இல்லையா இதுல தமிழ் படிச்ச ஒரே ஒருத்தர் ஐயா பாலகிருஷ்ணன் மட்டும்தான் தமிழ் அந்த ஒருத்தர் பேசுகிற வச்சு நீங்கள் தமிழ் பிடிச்சி அவர் தமிழ் ஃபிசிக்ஸ் பார்த்தீங்களா பிசிக்ஸ் வேறு யாருமே ஆசிப்பா தமிழ் பிடிச்சதில்ல நான் தமிழ் பிடிச்சதில்ல சேதம் தமிழ் பிடிச்சதில்லை அவரோட தமிழ் பிடிக்கிறார் நான் சொல்ல உங்களுக்கு தமிழ்நாட்டில் நல்ல தமிழ் பேசுற யாருமே தமிழ் பிடிக்காத அவங்க அதில் அதில் எங்கேயாவது ஒரு அந்த ஒன்று இங்கே ஒருத்தர் வந்து கொடுங்க அதுல ரொம்ப ஒரு வந்து பாலகிருஷ்ணன் ஐயா பாலகிருஷ்ணன் தமிழை பாடமா படிச்சவன் பாடமா தமிழ் படிச்சுட்டு அதை இவ்வளவு லதுவா எல்லாருக்கும் சொல்ற ஒரு ஆள் அப்படி ஏன்னா எல்லாருமே சூர்யா சேவியர் வார்த்தையை மாத்தான் தமிழ் படிச்சிருப்பாங்க கதரை கதர் அடிப்பாங்க தமிழ் சர்க்கிளையே அப்படி இருக்கும் பொழுது அப்படி தமிழை பாடமாக படித்த திரு பாலகிருஷ்ணன் நான் முதலத்தியாயம் படிச்சவன் உறைஞ்சு போயிட்டேன் உறைஞ்சு போய் ஏன்னா அதுல இருக்க எல்லா சங்க பாடலும் படித்தவர் பாடமா படித்தவர் பின்னாடி தொடர்ந்து படிச்சவர் பின்னாடி உரையை எழுதிக்கிட்டு இருக்காடி சொல்லிக்கிட்டு இருக்கிறவரு அப்படி எழுதிய பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த புத்தகத்துடைய அத்தியாயத்தை படிச்சு நான் உறஞ்சு போயிட்டேன் மறுபடியும் போய் அந்த அத்தியாயத்தை படிச்சேன்னு சொல்றதுல அதுதான் அந்த நூலுடைய வெற்றியான ஆனா ஆனால் எழுதினவர் யாரு யாரோ தள்ளி விட்டு கடலுக்கு கடலுக்குள் விழுந்து முத்துக்களோடு வந்தவன்னான்னு சொல்றதுல விவரதி அந்த மாதிரி இங்க இருக்க எல்லாரையும் அப்படித்தான் தள்ளி தள்ளி விட்டா யாரோ ஒருத்தர் தமிழுக்குள்ள அரசியலுக்குள்ள வலதுசாக்கு எதிராக நம்ம முடிவு பண்ணியே போனோம் நம்ம தள்ளி விட்டாங்க தள்ளி விட்டோம் நாம ரொம்ப சரியான போய் தெரிஞ்சிச்சு தெரிஞ்ச உடனே வண்டி என்ன பண்ணோம் ஏறி ஓட்ட ஆரம்பிச்சோம் நீங்க ரோட்டில் பாத்தீங்கன்னா வண்டி போய்கிட்டே இருக்கும் பின்னாடி ஒரு ரோட்டே போவோம் ரோட்டே போனாலும் வெளியே எட்டி பாதத்தே போவாங்க எயிட்டாப்புல வரும்போது வண்டி வந்துட்டு அங்க முழுங்கிருவோம் வண்டி வரலா இந்த பக்கம் போயிட்டு இருக்குது அவன் பொருள் விளைய மாட்டான் பின்னாடி வரமாட்டான் ஒழுங்கா இந்த நேரம் கூட இட்டி பாதட்டே போவான் அப்படி உலகம் எப்பொழுதும் எட்டி தான் போவோம் அதனாலதான் பொதுவா மேடைகளில் அரசியல பேச என்ன அரசியல் இதுன்னு சொல்ல ஒரு தயக்கம் ஏன் எய்த்தாப்புல வண்டி ஒதுங்கிடுவோம் வண்டி வரவேட்டி இருக்கலாம் வண்டி வந்து ஒதுங்கிடுவோம் ஆனா அப்படி ஒதுங்க என்ன புரிய மாட்டேங்குதுன்னா நம்ம போய்கிட்டு இருக்கிறது ஒன்பேல எய்தாப்புல வரவே நோயின்றி வரான் அவனை தமிழ்நாட்டுக்குள்ள வரவே சொல்லியிருக்கு அது தைரியம் வந்துகிட்டே இருக்கான் இப்ப நம்ம செய்ய வேண்டிய வேலை ஏறி போய் அவர்கிட்டது ஏட்டாண்டு போய் புதுமா அப்படி நம்ம ஏறி ஏறி போறதுல என்ன வழின்னா ஆமான்னு சொல்லணும் இதுதான் என் அரசியல்னு சொல்லணும் இதுதான் நான் நினைக்கிறேன்னு சொல்லணும் நீ அயோக்கிய பையன் சொல்லணும் அயோக்கிய பையன் அயோக்கியன்னு சொல்றதுக்கே தைங்கண்ணா என்ன ஆகும்னா வெறும் சினிமாவின் பாடலாசியெல்லாம் மிஞ்சிடுவோம் நீங்க மேல்கணக்கு எழுதுணும்னா யோகாதி அயோக்கிய பேர் அயோக்கிய பேர் சொன்னோம் இந்த செல்வப்பாடு பத்தி எழுந்து வந்த புத்தகத்துல யோகாதி செஞ்ச முக்கியமான காரியம் என்னன்னு கேட்டாங்கன்னா நீரை பற்றி எழுதிக் கொண்டே வருகிறார் நீரை பற்றி எழுதி கொண்டே வர ரொம்ப முக்கியமா நினைக்கிறது நீர் தான் அதிகாரத்தின் ஊற்று என்ற நம்பிரார் அம்பேத்கர் அதனால்தான் ஒதுக்கி வைப்பது என்பது வைப்பதே மகத் நகரின் பொதுக்குளத்தில் நீர் நாங்களும் மனிதர்களே என்பதை நிறுவுவதற்காகவே இந்த போராட்டம் என்பது அம்பேத்கரின் மிகப்பெரிய முழக்காலமாக இருந்தது அந்த அம்பேத்கரின் பிறந்த தான் நாம் தண்ணீர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் எழுது மேல்கணக்கே சங்க பாட்டை சொல்ல வந்த புத்தகமான ஆமா அது வச்சது சொல்ல வந்ததா ஆமா தண்ணீர் சங்க இலக்கியத்தில் இங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்ல வந்ததா ஆமா ஆனால் அது ரொம்ப முக்கியம் இந்த தண்ணீரலால் இந்த அரசியல் என்னவார வேண்டது என்று அம்பேத்கரையும் என்னை போன்றவருக்கு சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த வேலையை விவபாரத்தில் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க நான் சொல்கிறேன் இவர் ஏறி போறவர் வெறும் பாடலாசிரியர் இல்லை அப்படின்னு அவர் ஒன்று இல்லை கருப்பில் நான் பாட்டுறதுனே அப்படி என்னுடைய மூணாவது பாட்டு அது அப்படின்னு இன்னைக்கு விவகாரதி ரெண்டாயிரம் பாட்டில் நிற்கிறார் எனக்கு மூணாவது பாட்டு எழுது வந்து விவகாரதிக்கு எனக்கு தெரிந்த வகையில் சென்னையில் மூணு வீடு இருக்கு சரியா இல்லை அதுக்கப்புறம் ஒரு வீடு கூடிதான் மகிழ்ச்சி நான் சொல்றது இந்த இருபது ஆண்டு காலத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே வெற்றி பெற்ற வழி என்னன்னு நினைக்கிறோம்னா ரெண்டு பேரும் ரொம்ப பணமாவில் இருக்கும் ரெண்டு பேர் நல்ல பணம் சம்பாதிச்சிருக்கோம் ரெண்டு பேர் ஒழுக்கமான வகையில் பணம் சாப்பிட்டுருக்கணும் அதை விட முக்கியம் ஒருவரிடம் ஒருவர் இத்தனை ஆண்டு காலத்தில் கடன் கேட்காமல் வாழ்ந்துருக்கிறோம் எனக்கு ரொம்ப இனியும் ரொம்ப என் பிரியத்தை என் அன்புக்காக என்னுடைய நலனுக்காக இருக்கிறவர் என் மொகம் போனேன்னா அவருக்கு தெரியும் என்னோட பணம் இல்லைன்னா அவருக்கு தெரியும் வேணுவான்னு கேட்டுருக்க கூடும் அவர் இல்லாமல் வந்திருந்தா நாங்கள் கேட்டுக்க கூடும் அது இப்படி ஒரு வாய்ப்பை அப்படி ஒரு கொடுமையை காலை எங்களுக்கு செய்யாமல் ரெண்டு பேரும் ரொம்ப சிறப்பாக என்று இருக்குல்ல அதுதான் எங்கள் ரெண்டு பேருடைய பெரிய வெற்றிமா இப்பொழுது நினை யோசிப்பேன் இந்த புத்தகத்தில் ஒரு கலிச்சுகை பாட்டை சொல்லி பொருளீட்டுவதற்காக வீட்டை விட்டு வெளியே போகிற கணவன் மனைவியிட்ட சொல்வதாக விவாதை சொல்கிறாரு செல்வம் இல்லையே அறமோ வீடோ இல்லை இது வேணும்னா நமக்கு வந்து செல்வம் வேணும் அதுதான் போகணும் அப்படின்னு அப்படி பணம் வீட்டுக்கு ரொம்ப முக்கியம் எல்லாருமே திரும்ப திரும்ப எல்லார்கிட்டையும் சொல்லுவேன் பணம் சம்பாருக்கு ஒரு முக்கியம் எவனாவது ஒருத்தன் பணம் சம்பாதிக்கலாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னான்னா அவன் ஃபோன் நம்பரை கான்டாக்டில் தெளிப்பேன் அவனோட பழக்கம் வச்சுக்காதீங்க இங்கே பணம் மட்டும்தான் நீங்கள் நேர்மையாக இருக்கிற வாழ்வை வெள்ள செய்யும் பணம் இல்லைன்னா உங்களோட சண்டையில முத முதல் என்ன சொல்லுவாங்க வெறும் பயம் சண்டைக்கு போகாம உலத்த பிடிச்சிடும் அத எண்ணமே அறுத்துடும் இல்லையா உளறுத்துடும் செய்கொருளைங்கிறது செய்க பொருளை செருநர் செருக்கருக்கும் எஃகு அதனில் கூறியதும் பணம் சம்பாதிச்சு உன் எதிரிய வந்து ஒழிக்கிற ஆயுதம் அதை விட கூர்மையானது ஒண்ணும் இல்லை அப்படின்னா கோபாலு யாதவ் ஏன் இன்னைக்கு மேல்கணக்கு எழுத முடியுது அப்படின்னா சினிமாவில் பணம் சம்பாதித்ததால் எழுத முடிகிறது தியாகராஜ குமார சொன்னார் இல்லையா பதினாலு புத்தகம் பத்து கவிதை துவப்பு இதெல்லாம் எப்படிங்க போட்டார் உங்களுக்கு எழுதுன மாட்டில் தான் நீங்கள் சொன்னீங்க இல்லையா அது உங்களுடைய மேன்மை அவர் கேட்ட பணத்தில் நான் அறநூறு பங்கு தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னது உங்களுடைய மேன்மை ஆனால் அந்த ஆறுநூறு பங்கு பணம் இல்லாமல் சாகடிச்ச வரலாறு தான் எழுத்தாளர்கள் வந்திருக்க வரலாறு புதிய ஒரு இருபது வாழ்ந்து காசு இன்னொரு பதினஞ்சு நாள் இல்லையா நம்ம ரொம்ப முக்கியம் பணம் சம்பாதித்த பிறகு இதை போன்ற புத்தகங்கள் போல மனம் வாய்ப்பது ரொம்ப முக்கியம் அதை விட முக்கியம் அதை தடை சொல்லாம சிரிச்ச முகத்தோட உட்கார்ந்து கேட்டுக்க கொண்டாட்டின் பிள்ளைங்க முக்கியம் இல்லையா நான் யோகாதி பற்றி பேசும்போது ஓரக்கல்ல யுகபாதி மளிகை பார்த்துட்டே இருக்கேன் மகிழ்றாங்க நம்ம மாமா இப்ப ஏற்பட்டது அவங்க தெரியாதுன்னு புத்தக கணக்குலாம் சரிதானே அப்ப இப்படியான ஒரு விஷயம் ஒரு வேலையை யுகபாதியை தொடர்ந்து இத்தனை இனிய நண்பர்கள் சூழ செய்து கொண்டிருக்கிறார் என்பது பெரிய மகிழ்ச்சி யுகபாதி பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் எப்ப அலுவலகம் வந்தாலும் ஒரு தம்பியை கூப்பிட்டு போயிருக்கும் அதை தம்பி அடுத்த வரும்போது வேறொரு அப்ப யாரோ ஒருவரை தனக்கு எனக்குமான எனக்குமானவனாக வைத்துக் கொண்டு அவர்களுக்கு எனக்குமானவனாக இருக்கணும் கைவரப்பட்ட விவபாரதி அப்படி இருந்ததுக்கு காரணம் நான் அறிவுவதை தம்பியா இருந்தது அப்படி அறிவுறுதி அப்ப நம்ம எதை கஷ்டமோ எவரிடம் பழகினோமோ அவரை போல ஒரு வாழ் தான் வாழணும் ஆசைக்கணும் நினைக்கிறோம் இல்லையா மிக சிறந்த பெற்றோர்களும் மிகச்சிறந்த நண்பர்களும் மிகச்சிறந்த அண்ணன்களும் மிகச்சிறந்த மனைவியும் வாய்த்த விவபாரதி இந்த மேற்கணக்கு போல் இன்னும் பல நூறு நூல்கள் செல்ல வேண்டும் அதற்கு தியாகராஜன் குமார் ராஜா போன்ற இயக்குநர்கள் தொடர்ச்சியாக விவபாரதிக்கு மட்டுமே பாலு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது குறிப்பாக வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி விளைவெகிறார்